Welcome to Davina's grandma samayal. இன்றைக்கி நம்ம ரெசிபி என்னன்னாக்க, ரொம்ப கிட்ஸில் இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய, இந்த சம்மரில் ரொம்ப சில்லுன்னு சாப்பிடக்கூடிய strawberry falooda எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. வாங்க, வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸை வச்சா நான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபலூடா செய்கிறதுக்கு strawberry falooda தான் எடுத்திருக்கேன். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக இந்த மிக்ஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்குதுங்க. இது வந்து 200 கிராம்ஸ். இது ஒரு விலை 62 ரூபாய். இது வந்து நமக்கு வந்துட்டு நம்ம ஈஸியாகவும் செய்திடலாம். நம்ம வீட்டில் இருந்ததுன்னா ஒரு பாக்கெட்டை வாங்கி, விக்ஃபீல்டு கம்பெனி தான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்ட்ராபெரி வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அதுக்காக தான் இதை வந்து நான் செய்திருக்கேன். இப்போ வந்து இந்த செய்கிறதுக்கு முதல்ல பால் எடுத்துக்கலாம். பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கிறேன். ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு தாங்க. பால் நல்லா திக்கு பால். இது வந்து நம்ம 1 லிட்டர் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் சூடு பண்ணி ஊற்றிக்கிறேன். சில்லுன்னு இந்த சம்மரில் கொஞ்சம் சில்லுன்னு குடிக்க நல்லா இருக்கும் நமக்கு. தண்ணி ஒரு 200 ml தண்ணி ஊற்றிக்கிறேன். பால் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்குங்க. பால் நல்லா கொதி வரட்டும். பால் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் பால். நம்ம அந்த ஃபலூடா மிக்ஸை வந்து இதை கட் பண்ணி இதில் கொட்டிடலாம். 5 நிமிஷமாக பால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம். அதை ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா இது வந்து கொதி வந்து நல்லா வெந்துட்டு உள்ளேயே. இப்போ 15 நிமிஷம் கிட்ட நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா ஓரளவுக்கு நல்லா செமி சாலிடாக ஆகிடுச்சு, நல்லா திக்காகிடுச்சு கொஞ்சம். இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கலாம். ஆறுனோடனே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு ஆனோடனே சாப்பிட்டுடலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஸ்ட்ராபெரி நல்ல ஒரு ஃபலூடா நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது இது. இப்போ இது வந்துட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஃப்ரீஸில் வைக்கிறது, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதிலே வந்து நம்ம சப்ஜா சீடு, சேமியா எல்லாம் போட்டிருக்காங்க, நட்ஸு கூட போட்டிருக்காங்க. நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஆட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வரோங்க. ஃப்ரிட்ஜில் சில்னஸ் வந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்கணும் அவசியம் இல்லை. ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம strawberry falooda வந்துட்டு நல்லா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 1/2 an hour ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நல்லா சில்லுன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னே நம்ம இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வந்து ஸ்ட்ராபெரி ஜெல்லி வீட்டிலே ரெடி பண்ணேன் ஸ்ட்ராபெரி பழத்தை வச்சு. ஸோ இது வந்து இன்ஸ்டன்ட் மிக்ஸாகவும் கிடைக்கிது உங்களுக்கு.
ஜெல்லி, ஸ்ட்ராபெரி ஜெல்லியை. ஏன் ஸ்ட்ராபெரி எடுத்துக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும், அதனால தான் எடுத்தேன் நான். இதில் வந்துட்டு நம்ம ஜெல்லி வந்து நீங்கள் கடையிலே ரெடி மிக்ஸாக கூட வாங்கி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் பழத்தில் வாங்கி வீட்டில் செய்தேன் நான். இப்போ முதல்ல இந்த ஜெல்லி வந்து போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். கீழே ஒரு லேயர் போட்டுக்கலாம். இது இப்போ நம்ம செய்து வச்சுருக்கிற அந்த ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிற ஃபலூடா எடுத்து ஊற்றிக்கலாம். சப்ஜா சீடு வந்து நம்ம கொஞ்சம் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக அப்படி போட்டுக்கலாம். இது உடம்பு குளிர்ச்சி வேறங்க நமக்கு இந்த சம்மரில். ஃபலூடா ரெடி பண்ணும்போது கீழே இந்த ஜெல்லி போட்டிருக்கேன், ஸ்ட்ராபெரி ஜெல்லி. மேலே வந்து ஃபலூடா மிக்ஸு, இதுக்கு மேலே சப்ஜா சீடு போட்டிருக்கேங்க. இப்போ இதில் வந்துட்டு மேலே வந்து ஐஸ்கிரீம், நீங்கள் வெண்ணிலா ஸ்ட்ராபெரி எதனாலும் வச்சுக்கலாம். ஸ்ட்ராபெரி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நட்ஸு நம்ம போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் பாதாம், முந்திரி, டூட்டி ஃப்ரூட்டி எதுனாலும் போட்டுக்கலாம்.
ரொம்ப டேஸ்டாக இருக்கு. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு. பாய், thank you.
Fan போட்டு இப்போ ஒரு ஃபோட்டோ இருந்துச்சுண்ணே சொல்லு. ஆ ஆ
ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you for வாட்சிங்.
Thank you வாட்சிங்.
இவர் நல்லா ஒரு இது பெரிய டம்ளரில் 2 டம்ளர் இருக்குது. இன்னும் 2 டம்ளர் கிட்ட வர மாதிரி இருக்குது. நம்ம ஒரு 62 ரூபா தான் அந்த பாக்கெட்டு, இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பாக்கெட் 62 ரூபா தான். அதுக்கப்புறம் நட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தாங்க போட்டேன். நீங்கள் இதே மாதிரி வந்து வீட்டில் வந்து நம்ம கடையில் வாங்கினா ரொம்ப விலை அதிகமாக இருக்கும். நம்ம இது மாதிரி வீட்டில் செய்து பிள்ளைங்களுக்கு சில்லுன்னு கொடுக்கலாம். நமக்கு மனசு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் வீட்டில் நம்ம செய்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் davinas grandma சமையல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.